Trichy எங்களுது அதெல்லாம் வர முடியாது அப்படின்னாங்க. அதுக்கு இந்த கூட்டமே ஒரு பதில் சொல்லியிருக்கோம்.
டிஎம்கே சொல்கிறாங்க கூட்டம் வரவங்கலாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது, கூட்டம் வரும், ஒரு ஹீரோ பார்க்கறதுக்கோசம் யார் வேணால் கூட்டம் வரும் அப்படின்றாங்க.
ம் ம்
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இங்கே யாரும் காசு கொடுக்கலல்ல. இங்கே வந்து காசு கொடுத்து கோட்டரும் கோழி பிரியாணி கொடுத்தா தான் ஒரு கூட்டம் வரும். அது ஆண்டாண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் இருக்குது தான்.
நீட் தேர்வை ரத்து செய்ய முதல் கூட்டத்தொடரிலேயே தீர்மானம் நிறைவேற்றப்படும் எனவும், பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என்றும், சமையல் எரிவாயுவுக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்றும் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
அவங்க சொல்கிறத எதை பண்ணியிருக்காங்க நம்ம எதிர்பார்க்குறதுக்கு சொல்லுங்கள். சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. பவுன்சன்ஸியாக மெயினாக வைக்கிறாங்கன்னா அது அவங்கள பாதுகாப்பை மீறி எனக்கு தெரிஞ்சு இது மற்ற பொலிட்டிஷியனை சப்போர்ட் பண்ணும்போது இது வந்து மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. பட் இது வரைக்கும் நம்ம பார்த்த அரசியலில் விஜய் வந்து ஒரு திருப்புனையாக இருப்பார், நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அவர் மேலே. இது வரைக்கும் ஒரு முப்பது முப்பது வருஷமாக பார்த்துருக்க அந்த அரசியல் விட இவர் ஏதோ மாற்றம் கொண்டு வரன்ற நம்பிக்கை அதிகமாக இருக்குது. மேபி இந்த ஒரு ஒன் வீக் டூ வீக் முன்னாடி கூட ஒரு யார் நேருவா ஆ அவர் கூட ஏதோ ரீல்ஸ் போட்டிருந்தாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல.
ம்
திருச்சி எங்களுது அதெல்லாம் வர முடியாது அப்படின்னாங்க. அதுக்கு இந்த கூட்டமே ஒரு பதில் சொல்லியிருக்கோம்.
திருச்சி வந்து டிஎம்கே கோட்டையாக இருக்குது.
யா
அங்கே ஆக்சுவலாக கே நேரு, அன்பில் மகேஷ் ரெண்டும் அவங்களோட மேஜர் பார்ட் இருக்குது.
ம் மேஜர்
அவர் கோட்டையில் போயிட்டு விஜய் ஆதிக்கம் பண்ணுறாருன்னா அவர் திமுக ஓட்டை உடைக்க பார்க்குறாரா?
நீங்கள் திமுக ஓட்டை உடைக்கிறோம் உடைக்கிறாருன்னு ஏன் பார்க்குறீங்க? இப்போ நல்லது செய்ய யார் எவ்வளோ பெரிய கோட்டையில் இருந்தாலுமே, யாராக இருந்தாலுமே, இப்போ நானாக இருந்தாலும் சரி, இல்லை டிவிக்கே இருந்தாலும் சரி, நல்ல விஷயம் செய்ய வர யாராக இருந்தாலுமே அங்கே யார் மேஜராக இருக்காங்களோ அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தா இந்த கூட்டம் போனாலும் அந்த அளவுக்கு சக்ஸஸாக ஆயிருக்காதுல்ல. இவ்வளோ கூட்டம் கூடுன்றத வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ அவர் போகிறாரு அப்படின்னா அப்போ அங்கே இருக்கிற மாவட்டம் மாவட்டத்தில் இது வரைக்கும் அந்த பெருசாக ஒன்றும் வளர்ச்சி அடையலைன்னு தானே சொல்லணும்.
டிஎம்கே சொல்கிறாங்க கூட்டம் வரவங்கலாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது, கூட்டம் வரும், ஒரு ஹீரோ பார்க்கறதுக்கோசம் யார் வேணால் கூட்டம் வரும் அப்படின்றாங்க.
ம் ம்
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இங்கே யாரும் காசு கொடுக்கலல்ல. இங்கே வந்து காசு கொடுத்து கோட்டரும் கோழி பிரியாணி கொடுத்தா தான் ஒரு கூட்டம் வரும். அது ஆண்டாண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் இருக்குது தான். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஏமிங் என்ன என்னுடைய ப்ராசஸ் என்னுடைய யோசிக்கிற தொழில்நுட்பம் தான் இங்கே யாரும் காசு கொடுத்து யாரும் வரல. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு டிஎம்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மூணு ஒரு ஃபஸ்ட்டு மாநாடு, செகண்ட் மாநாடு, மூணாவதாக நடந்த இந்த பிரச்சாரத்தில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்கிறாரு எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றலை அப்படின்னு பட்டியல் போடுறாரு.
ம்
அதில் ஓய்வு பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டம் அதுவும் பண்ணல, கேஸுக்கு நூறுரூவா மானியம் அதுவும் பண்ணல.
ம் ஆ அவங்க சொல்கிறத எதை பண்ணியிருக்காங்க நம்ம எதிர்பார்க்குறதுக்கு சொல்லுங்கள்.
அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. நீட்டை ரத்து பண்ணுறேன்றாங்க, சிலிண்டர் க ரேட் கம்மி பண்ணுறேன்னாங்க, பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது அவங்க அறிக்கை சொல்லியிருக்காங்க, எப்படி இப்போ ஒரு நூறு அறிக்கை விட்டுருக்காங்கன்னா அதில் அவங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு ஆதாயமாக இருக்கிறத மட்டும்தான் பொலிட்டிக்கலாக அங்கீகரிச்சிருக்காங்களே தவிர மற்றபடி ஒரு தேர்ட் ப்ராசஸ், அதாவது அடித்தட்டு மக்களுக்கு சௌரியமாக இல்லை அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எதுவும் அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ணது இல்லைல்ல.
இப்போ எல்லா விதமான கட்சியுமே மீட்டிங் போடும்போது எந்த வித கண்டிஷன்ஸும் கொடுத்ததில்ல.
அவர்
நம்ம பர்மிஷன் வாங்கியிருக்காங்களாங்கிறது கூட மக்களுக்கு வெளியில் தெரிஞ்சதில்ல. பட் ஆனால் இவருக்கு மட்டும் அவ்வளோ கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கையை காட்டக்கூடாது, வரவேற்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இதை பா அதாவது டிவிகே பார்த்து மற்ற கட்சி எல்லாரும் பயப்படுறாங்களா?
அஃப்கோர்ஸ் அது உண்மை தானே. அது பயம் இருக்கிறதுனால தானே வருது. பயம் இல்லைன்னா யாரும் இதை பற்றி பேச போகிறதே கிடையாது.
இப்போ
சார் ஒரு சார் ஒரு அஞ்சு தலைவர்கள் வச்சு அவர் அது வழியில் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆ கொள்கை.
அந்த அஞ்சு தலைவரில் எம்ஜிஆர் வரல.
ம்
எம்ஜிஆரோட இது ஏற்றுப்போன்னு சொல்கிறாரு. ஆனால் கொள்கை அளவில் அது அந்த அவரு படத்தை வச்சும் பண்ணியிருக்கணும்ல, அது ஏன் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ம் நீங்கள் எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் அறிவு இல்லை, ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், அந்த அஞ்சு பேர் சொல்லியிருக்காங்களே, அஞ்சு பேருடைய அவங்க அஞ்சு பேரோட கொள்கை அப்படின்னு நீங்கள் அவங்க அவங்கள்ட்ட எடுத்து படிச்சு பாருங்கள். நான் ரெண்டு பேர்த்த மட்டும் படிச்சிருக்கேன், அது ரொம்ப பெருசாலாம் படிக்கல, ரெண்டு பேர்த்த படித்தேன். ஆனால் அவங்க ரெண்டு பேர் பர்டிகுலராக வைக்கிற பாயிண்ட் என்னமா, அடித்தட்டு மக்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அஞ்சு பேருடைய கொள்கையை அவங்களுடைய கொள்கையை ஃபார்முலா பண்ணுறவங்க கொஞ்சம் கண்டிஷனாக இருப்பாங்க, கட்ஸாக இருப்பாங்க, ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுடைய கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்றத இந்த அடுத்து நடக்கிறதுல தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார் எலெக்ஷன் போது பப்ளிக்கிட்ட போகணும் சார்.
ம்
பப்ளிக்கிட்ட போனால் தான் மக்கள் நம்ம ஆதரவு தட்ட முடியும்.
ம் ம்
இப்போ எம்ஜிஆர்லாம் மக்களோட மக்களாக இருந்தார்.
ம்
இவர் ஆக்சுவலாக ஒரு பிரச்சாரம் போகும்போதே ஒரு பவுன்சர்ஸ் வச்சுக்கிறது அதெல்லாம் நீங்கள் கரெக்டுன்னு பார்க்குறீங்களா? இல்லை சார், ஒரு ஹீரோ வந்த வரைக்கும் ஓகே, நம்ம ஓகே.
ஓகே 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 புரியுது.
இப்போ ஒரு அரசியல் கட்சி இருந்தால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு விஜய் ஃபேன்னா நீங்கள் எடுத்துன்னு போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
ம் கண்டிப்பாக.
அவர் மக்களோட கீழே இறங்கணும், அதுக்கே பவுன்சர்ஸ் வைக்கிறாரு.
ம்
அது இதெல்லாம் சாத்தியப்படுமா?
நீங்கள் ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சோ இல்லை ஒரு தனியாக ஒரு ரூமில் வச்சோ இல்லை தனியாக ஒரு செட்டு போட்டோ நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் பவுன்சஸ்ஸு அதை விட அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் நார்மலாக நீங்கள் பார்க்குற பார்க்குறத விட ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் இதை நீங்கள் பொலிட்டிக்கலாக நீங்கள் வெளியே இருக்கும்போது பவுன்சர்ஸ் ஏன் மெயினாக வைக்கிறாங்கன்னா அது அவங்கள பாதுகாப்பு மீறி விஷயம் ஒரு சில விஷயம் தப்பாக கூட நடக்கலாம். வெ வெளியே இருக்கிற மீடியாஸு நான் மீடியாவை பற்றி நான் குறை சொல்ல, அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறைய நடக்கும் நிறைய நடக்கும். அதை பேஸ் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் நம்ம சேஃப் ஜோனில் இருக்கணும். ரொம்பவும் எமோஷ்னல் ஆகிடக்கூடாதுல்ல மக்கள். ரொம்ப நார்மலாகவே ஒரு தலை தலைவர் ரசிகர்னா எமோஷ்னல் ஆவாங்களே, ரொம்ப எமோஷ்னல் ஆகும்போது ஏதாவது பர்டிகுலர் ஏதாவது விஷயம் ரைட்டாக தப்பு எது நடந்தாலுமே ப்ரொஜெக்ட் பண்ணும்போது தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிவிடுவாங்களே.
லாஸ்ட்டு Sir, TVK two thousand twenty சிக்ஸில் ஆட்சியை பிடிக்குமா?
பிடிக்குமா பிடிக்காதான்றது ரெண்டாவது. நான் வரணும், நான் கண்டிப்பாக நான் டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவேன். அது நான் என்ன என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனு. வரும் வ வரும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்புனா வரும். அது என்ன மாதிரி இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் புரியும், அது இவர் வந்து அவர் ஆட்சி மாறுமா அப்படின்றது. மாற்றம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து தான் வந்து தான் ஆகணும். மாற்றம் வேணும்னா அது வந்து தான் ஆகணும். அதை ஃப்யூச்சர் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் பார்க்கணும்.